அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Kitchen by Masha. இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே ரொம்பவும் ஃபேவரைட்டான பாஸ்தா எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் பாஸ்தா எடுத்திருக்கிறேன். இதை நம்ம வேக வைத்திடலாம். அடுப்பில் ஒரு சட்டி வைத்து அதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அது கூடவே கல்லுப்பும் சேர்த்து மூடி போட்டு மூடிக்கொள்வோம். தண்ணி நல்லா கொதித்து ரோலிங் பாயிலுக்கு வந்ததுக்கு பிறகு தான் நம்ம இதில் பாஸ்தா சேர்க்கணும். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். தண்ணீர் இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் நாம் வைத்திருக்கிற பாஸ்தாவை வைக்கலாம். நான் 10 நிமிடம் கொதிக்க வைக்க போகிறேன். நீங்கள் கவரில் சொல்லிக்கிற நேரத்தை ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் பாஸ்தா நல்லா வரும். இப்போ 10 நிமிடம் ஆயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ரெடி ஆயிருக்குண்டு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தண்ணியை வடிகட்டிடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் கலந்து வைத்துக்கொள்ளுங்க. அடுத்தது நாம் பாஸ்தா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதற்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகியதும் 4 பல் பூண்டை சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதக்கிக்கலாம். பாஸ்தா பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தக்காளி சேர்த்தா தான் லைட்டாக புளிப்பாக இருக்கும். ஒரு வெங்காயம் எடுத்தோம்னா 2 தக்காளி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கொள்ளணும். இது கூடவே 2 பச்சை மிளகாயும் நறுக்கிய கரட்டையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. கூடவே 4 தக்காளி எடுத்துக்கிறேன். நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்ததால் 4 தக்காளி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. தக்காளி இந்த மாதிரி நல்லா சாஃப்டானதும் நாம் இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கூடவே 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்பையும் சேர்த்துக்கலாம். அண்ட் 2 முட்டை சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க.
நல்லா கிளறிய பிறகு இதில் நாம் வேக வைத்துள்ள பாஸ்தாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் உள்ளே கலந்து விட்டு ஒரு நிமிடம் இன்னும் வேகட்டும். ரொம்பவும் ஈஸியான ரெசிபி இது. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம இதை ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்துட்டு அவ்வளவுதான். இப்போ நம்மளோட சுவையான பாஸ்தா தயாராகிட்டு. இது மத்தியான லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு டின்னருக்கெல்லாம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த பாஸ்தாவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.